Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். Om Sai Ram. என் அன்பு குழந்தையே, இன்று உன் சாயப்பா உன்னை தேடி வந்துள்ளேன். என் மனசே சரியில்லாமல் உன்னை தேடி உன்னிடம் பேச வேண்டும் என்று, என் மனதில் இருக்கும் பாரத்தை உன்னிடம் இறக்கி வைக்க வேண்டும் என்று, எனக்கு தெரிந்த உண்மையை உன்னிடத்தில் சொல்ல வேண்டும் என்று உன்னை தேடி வந்துள்ளேன். இந்த செய்தியை தள்ளிவிட்டு சென்று விடாதே. இன்று நடக்கப் போகும் காரியம் உனக்கு தெரியாமல் போய்விடும். இன்று உன் இல்லத்திற்கு வரப்போகும் யார் என்று உண்மை புரியாமல் போய்விடும். அடையாளத்தை காட்ட வந்த என்னை தள்ளிவிட்டு உன்னை வாழ்க்கையில் சிதைக்க வேண்டும் என்று நினைத்திருக்கும் அவனின் கைக்குள் அடங்கி விடாதே. முழுமையாக கேட்டு தெரிந்து கொள். பொருளாகவோ இல்லை பணமாகவோ இல்லை வேறு ஏதாவது ஒன்றாக இருந்தாலும் இழந்ததை திரும்ப பெற்றுக்கொள்ளலாம். ஆனால் வாழ்க்கை என்பது ஒவ்வொருத்தருக்கும் கிடைக்கும் பொக்கிஷம் அல்லவா? அந்த பொக்கிஷத்தை எப்படி பாதுகாப்பது என்பதை பற்றி தான் அதிக அளவில் யோசிக்க வேண்டும். சுற்றி இருக்கும் அனைவருமே ஒருவர் வாழ்வதை சந்தோஷமாக ஏற்றுக்கொள்வதில்லை. எப்படி ஒருவரது வாழ்க்கையை ஒருவர் கெடுக்கலாம், ஒருவரது உறவை தான் உறவாக மாற்றிக்கொள்ளலாம், ஒருவரது உழைப்பை தான் உழைப்பாக மாற்றி அதில் எப்படி சம்பாதிக்கலாம் என்று கெட்ட வழிகளில்தான் இப்பொழுது இருப்பவர்களின் பாதி பேர் இருக்கிறார்கள். நான் எல்லோரையும் குறை கூறவில்லை. என் குழந்தைகளாக இருக்கும் என் குழந்தைகள் அனைவருமே தவறான வழியில் நடப்பதில்லை என்று எனக்கு உறுதியாக தெரியும். தவறான வழியில் நடப்பவர்களை என் குழந்தையாக நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன் என்று இங்கு எல்லோரும் அறிந்த உண்மைதானே. அப்படி இருக்கும் பொழுது இங்கு சிலர் செய்யும் தவறுகள் பல பேர் வாழ்க்கையை அழித்து வருகிறது. அதில் என் குழந்தைகளுக்கு சீரழிகிறார்கள் என்று பார்க்கும் பொழுது வேதனை அதிகமாகிறது. இன்று உன் இல்லம் தேடி ஒருத்தி வரப்போகிறாள். அவள் உன்னுடைய உறவை தன்னுடைய உறவாக மாற்றிக்கொண்டவள். உன்னுடைய துணை உறவை பற்றித்தான், அதாவது உன்னுடைய துணையின் தகாத உறவை பற்றித்தான் உன்னிடம் பேசிக் கொண்டிருக்கிறேன். என் கண்கள் மறைத்து நடந்து கொண்டிருக்கும் இந்த தவறை காலம் முழுவதும் மறைத்து விடலாம் என்று நினைத்து உன்னை ஏமாளியாக நினைத்து வருகிறார்கள். என் குழந்தை எப்பொழுதும் ஏமாளியாக இருந்துவிடக் கூடாது என்று தான் இன்று வெளிப்படுத்த வந்தேன்.
உன் சாயப்பா நல்லவள் போல், அதாவது உன் சாயப்பா நல்லவள் போல் நாடகம் ஆடிக்கொண்டு உனக்கு பின்னால் உன் முதுகில் குத்தி கொண்டிருக்கும் இவள், உன் குடும்பத்தை தன் குடும்பமாக மாற்றிக்கொண்டு இருக்கும் இவள் இன்று மாலை உன் இல்லத்திற்குள் வருவாள். அவளை நான் அடையாளம் காட்டுகிறேன். தெளிவாக தெரிந்து கொண்டு உன் வாழ்க்கையிலிருந்து முற்றிலுமாக அவளை விலக்கி வை. உன் துணையை நான் சுத்தமாக்கி உன் துணையாகவே நான் இருக்கச் செய்கிறேன். அவளின் வருகை, அவள் வருகிறாய் மட்டும் நீ தடுத்து விட்டால் போதும், மற்றதை நான் பார்த்து கொள்வேன். உன்னுடைய உறவு உன் உறவாக மட்டுமே இருக்க வேண்டும். இதை நடத்தி கூறுகிறேன். எதற்கும் கவலைப்படாதே, எல்லாம் நல்லபடியாக நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.